என் இனிய தமிழ் மக்களே, 2026 தேர்தலில் யார் வர வேண்டும், மக்கள் மனதில் என்ன இருக்குது என்பதை பற்றி குவைத் வாழ் தமிழரிடம் கேட்ட கேள்விகளுக்கு இதோ பதில். ஹலோ, அனைத்து தமிழ் மக்களுக்கும் எனது அன்பான சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அதாவது 2026 தேர்தல் யார் வந்தால் நல்லா இருக்கு தமிழ்நாடு அப்படிங்கிற கருத்து கணிப்பில் நம்ம குவைத்தில் வாழ்கிற ஒரு தமிழர்கிட்ட இது சம்பந்தமாக கேட்குறேன். அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
எந்த ஊர் நீங்கள்?
எனக்கு வந்து தென்காசி.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க. தென்காசியா? ஆமாம். இப்போது நம்ம தமிழ்நாட்டில் 2026இல் தேர்தல் வருது. இந்த தேர்தலில் இப்போ ஆளுங்கட்சியே திரும்ப வரணுமா, இல்லை வேற யாரும் புதுசாக வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா?
அதாவது இருக்கிற கட்சி வந்து திரும்ப வரணும் அப்படின்னா வந்து முதல்ல வந்து தன் கீழ் இருக்கிற அமைச்சர்கள்லேருந்து எம்எல்ஏக்கள்லேருந்து கீழ்மட்டத்தில் இருக்கிறது வர உள்ளவங்க வந்து லஞ்ச லாவண்யம் எதுவும் இல்லாதவாறு இந்த கொரோனா ஒரு வருஷத்தை பார்த்துக்கிட்டாங்கன்னா அடுத்து வந்து வாய்ப்பு இருக்குது.
இப்போ அமைச்சர்கள் வந்து இப்போ உள்ள ஆட்சியில் வந்து லஞ்சம் நிறையா இருக்குன்னு சொல்றீங்களா? லஞ்சம் எங்க கட்சிக்காரவங்க வராங்களா இல்லை அதிகாரிகள் வாங்குறாங்களா?
ரெண்டுமே தான்.
ரெண்டுமே வாங்குறாங்க.
வாங்குறாங்க, அதிகாரிகள்.
இப்போ உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், நாங்கள் ஊழல் பண்ணோம், நாங்கள் லஞ்சம் வாங்கினோம், ஆதாரம் இருக்கான்னு கேட்டிருக்காரு.
ஆதாரம் வந்து அதுதான் வந்து இந்த மாதிரி வலைதளங்களில் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க, அதுதானே ஆதாரம்.
வலைதளங்களில் வர்ற செய்திகள் உண்மையும் போடுவாங்க, பொய்யும் போடுவாங்க, அதெல்லாம் நம்பக்கூடாது. இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தந்தி டிவியில் மியான்மரில் வந்து பெருநாதொலிக்கிட்டு இருக்க போகும்போது 700 பேர் நிலநடுக்கத்துக்குள்ளே போயிட்டாங்கன்னு பொய் செய்தி போட்டாங்க. இந்த மாதிரி வதந்தி டிவிகள் நிறைய பொய் செய்தி போவாங்க, அதையெல்லாம் நம்பக்கூடாது.
இல்லை.
ஆதாரம் இருந்தால் தான் எதையும் பேசணும்.
அதாவது ஆதாரம்னா அவங்க வந்து கரெக்டாக காட்டுதாங்க. சில இப்போ டாஸ்மார்க் எடுத்துக்கிட்டோம்னா அதில் 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குதாங்க, எல்லாம் எல்லாம் அப்படியே காட்டுதாங்க.
அப்படியா?
ஆனால் அந்த மாதிரி அமைச்சரே சொல்லுதாங்க.
ஏன்னா நம்மளுக்கு தெரியாது, நம்ம டாஸ்மார்க் போனதில்லை.
அதாவது இப்போ நானும் எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. அந்த துறைக்குரிய அமைச்சர் சொல்லுதாரு, அந்த மாதிரி இருந்தால்.
அடுத்தவங்க சொல்கிறாங்க, அதை வச்சு சொல்கிறீங்க.
இல்லை, அடுத்தவங்க சொன்னது இல்லை, நேரடியாகவே வந்து அந்த வலைதளத்தில் வந்து கரெக்டாக லைவ்ல எடுத்து காட்டுவாங்க.
சரி, இப்போ யார் வந்தால் நல்லா இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அடுத்து வந்து இப்போ மக்கள் மத்தியில் நல்ல பிரபலமாக பேசி ஒரு ஆதரவை பெற்று ஓரளவு நல்ல மாதிரி தெரியுது சீமான்.
சீமான்.
ஆமாம், அவர் வந்து மக்கள் மத்தியில் வந்து சரியான குரலை சரியான நேரத்தில் வந்து ரேஸ் பண்ணுவார்.
இப்போ சீமானுடைய வளர்ச்சியை தடுக்கிற விதமாக இப்போ விஜய் வந்து டிவிகே கட்சி வந்து பயங்கரமாக வந்து வலைத்தளத்தில் வந்து ஃபேமஸாக போய்கிட்டு இருக்கு.
அது வந்து இன்னும் வருஷங்கள் இருக்கு, ஒரு வருஷம் இருக்குது. அந்த நேரத்தில் வந்து எப்படி வரும்னு சொல்ல முடியாது.
சீமான் வந்து நேரத்துக்கு ஒரு கொள்கையை மாற்றிக்கிறாரு. அவர் எப்படி ஒரு உறுதியான கொள்கை இருந்தால் தானே ஜெயிக்க முடியும். இப்போ திராவிட கொள்கைன்னு ஒன்று இருக்குது, அதே மாதிரி பிஜேபிக்கு ஒரு கொள்கை இருக்குது, அதே மாதிரி சீமானுக்குன்னு என்ன கொள்கை இருக்குது ஸ்டடியா?
அதாவது நீங்கள் சொல்றது கரெக்டு தான்.
ஆனால் வந்து எல்லா கட்சிகளும் அதே மாதிரி தானே இருக்காங்க. ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு விதமாக தானே போகிறாங்க.
குரங்கு மாதிரி தாவிக்கிட்டே இருக்காங்க.
ஆமாம், அப்படி அவங்கள கம்பேர் பண்ணையில் வந்து இவர் வந்து பெட்டர் அப்படிங்கிறது தோணுது.
ஆமாம்.
ஆமாம்.
ஏன்னா பிஜேபி நீங்கள் விரும்பலையா?
ஒவ்வொரு கட்சிகளுடைய செயல்முறைகளும் அடுத்து வர்ற வர வர இப்போ அது கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. அதனுடைய செயல்பாடுகளும் எப்படி வருது, எப்படி அலைன்மெண்ட் ஆகுங்கிறத பொறுத்து தான் வந்து 2020 வந்து
இந்த பழைய கட்சியெல்லாம் புதைச்சிட்டு புதுசாக கட்சி வரணுங்க. நீங்கள் இந்த வயசானவங்கெல்லாம் ஒதுங்கிட்டு இளைஞர்களுக்கு வழிவிட்டா ஒரு புத்துணர்ச்சி பெறும் தமிழ்நாடுன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா?
அதுவும் பெட்டர் தான். ஆமாம் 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 ஆமாம், கண்டிப்பாக. எந்த கட்சி வந்து அதாவது அவங்க சுயநலம் இல்லாத பொதுநலத்தோட மக்களுக்கு என்னென்ன தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்தோ அந்த மாதிரிப்பட்ட தலைவர்களை நம்ம வந்து நம்மளாக ஒவ்வொருத்தரும் நினைக்கணும்.
ம்.
இப்போ நான் ஒரு ஆள் நினச்சி இருந்து பிரச்சனை கிடையாது. ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி நினச்சி கட்சி சார்பற்று, மதம் மொழி எந்த சார்பற்று எல்லாரும் சேர்ந்து ஒருங்கிணைச்சு ஒரு நல்ல தலைவரை நல்ல கட்சியை தேர்ந்தெடுத்தோம்னா நாடு வந்து நல்லா சிறக்கும்.
அதாவது உங்களுடைய மனசில் நினைக்கிற மாதிரி, அதாவது புது கட்சி ஆட்சிக்கு வரணும்னு சொன்னால் முதல்ல இந்த தேர்தல் சீட்டிங் மிஷினில் வந்து சிலிமிஷன் நடக்கிறத நிப்பாட்டணும்.
ஆமாம்,
ரெண்டாவது இந்த பணநாயகம் பணம் கொடுத்து ஓட்டு போடுறத நிப்பாட்டணும்.
அதுதான் அதுதான் மெயின்.
அதுக்கப்புறம் இந்த பரம்பரையாக பழைய சின்னத்தெல்லாம் ஒழிக்கணும். புதுசாக சின்னத்தை கொடுத்து புத்துணர்ச்சியோடு வந்து எந்த வித கரஸ்பான்ஸ் இல்லாமல் ஃபியூராக நடந்தால் நீங்கள் சொல்கிற மாதிரி புதுசாக யாரும் வருவாங்க.
ஆமாம்
இல்லைன்னு சொன்னால் பழையபடி கதவை திரண்டி அதிமுக, திமுக, பாஜக, பாஜக இதுதான் வரும்.
ஆமாம், அவ்வளோதான். அதாவது அந்த எலெக்ஷன் நேரம் காட்டின உடனே அப்படியே மாறி போயிருந்தாங்க. அப்படி உள்ள வந்து திருத்தவே முடியாது.
அப்போ மக்கள் மாறணும்.
ஆமாம், மக்கள் மாற்ற முடியாது முடியாது முடியாது.
மக்கள் சரியில்லை. மக்கள் மாறாத வர எந்த ஆட்சி மாற்றமும் வராது அப்படிங்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
சரி, உங்கள் எண்ணம் நிறைவேறத்துக்கு வாழ்த்துக்கள்.
ஓகே.
நல்ல ஆட்சி வரணும். நல்ல ஆட்சி, பொள்ளாட்சி மாதிரி போகாமல் நல்ல ஆட்சி வந்து தமிழகம்.
ஆமாம் ஆமாம். இதே அரசுனாலும் மறுபடி கரெக்டாக திருத்தி நல்ல முறையில் வந்தாலும் வரவேற்கத்தக்கது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியா? அரசு என்ன இப்போ திமுக அரசு என்ன திருத்திக்கணும்?
திருத்திக்கிட்டது இந்த லஞ்ச லாவணியம் எதுவுமே இல்லாமல் இருக்கணும். ஆமாம், செயல்பாடு.
அப்படி அதிரடி நடவடிக்கை எடுக்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக ஏகப்பட்டது.
லஞ்சம் வாங்குற லஞ்சத்தை ஒழிக்கணும்.
எது சுலபமாக செயல்படுத்தணும். டாஸ்மாக்கை முதல்ல அப்படியே மூடணும். என்ன?
அதாவது டாஸ்மாக மூட சொல்லிட்டேன்னா குடிகாரவங்களாம் திருந்திட்டா அப்புறம் வியாபாரம் ஓட.
ம் ம்
நீங்கள் ஒரு கடை வச்சிருக்கீங்க, கடைக்கு ஒருத்தன் வரலன்னா கடையை மூடிடுவீங்க.
அப்படி இல்லைல்ல, அது அதாவது ஒரு
குடிக்கிறவங்க தானே திருந்தனு. எப்படி டாஸ்மாக்கை அதான் தானாக மூடிடுவாங்க குடிக்கலண்டா.
அதுதான் ஒரு ஆசை ஆசை தானே, திறந்து வச்ச ஆசை.
ஆ ஆ
திறக்கலைன்னா இப்போ வந்து கொரோனாவில் வந்து மூடி போட்டிருந்தாங்க, என்ன குடிக்க செஞ்சாங்க கிடையாதுல்ல.
ஏன்னா நம்ம மனசில் தானே இருக்குது, நம்ம மனசில் தான் இருக்குது.
அது மனசுல தான் இருக்குது.
நம்ம மனசை கட்டுப்படுத்தி நீங்கள் குடிக்கிறது இல்லைன்னு சொல்றீங்க.
திறந்து வச்சு கரெக்டு எல்லாம்
உங்களை மாதிரி இப்போ எல்லாரும் மாறிட்டா எதுக்கு டாஸ்மார்க் தேவையில்லையே?
நான் நினைக்கிறேன். அதே மாதிரி எல்லாரும் நினைக்கணும். இது வந்து அரசே செஞ்சிடலாமே.
அப்போ மக்கள் திருந்தனு, மக்கள் திருந்தனு.
இல்லை, மக்கள் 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 திறந்தது ரெண்டாம் தரம்.
ஆ.
அரசே வந்து சாராய கடை திறக்கையில் வந்து மக்கள் குடிக்க தானே செய்வான்.
அப்போ அரசு வந்து ஏற்கனவே சாராய கடையை மூடி மது விலக்கு கொண்டு வந்தாங்க திமுக. ஆனால் தோற்று போயிட்டாங்களே, ஜெயிக்கலையே, மக்கள் ஏற்றுக்கலையே.
மக்கள் ஏற்றுக்கிட்டோம்னா படிப்படியாக அப்படியே மூட. இவங்க என்ன சொன்னாங்க, படிப்படியாக வந்து அப்படியே வந்து மூடிடும் தான் சொன்னாங்க.
ஆ ஆ
அதை வந்து இப்போ இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே தானே இருக்குது.
ஆ.
இப்போ நீங்கள் மதுக்கடை நடத்துறது தான் திமுக பிடிக்காத விஷயம்.
அதாவது ஏகப்பட்ட குடும்பங்களில் வந்து இந்த மதுவால் வந்து குடும்பங்கள் எவ்வளவோ சீரழிஞ்சு நிற்குது. ஏன்னா உழைக்காங்க, உழைக்க காசு பூரா அந்த இதில் போயிருது. குடும்பத்தை ரன் பண்ண முடியலை, குழந்தைகளை படிக்க வைக்க முடியலை, அன்றாட தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியல.
சரிண்ணா, உங்களுடைய பேட்டிக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய ஆதங்கத்தை வந்து இந்த திமுக அரசு காதில் வாங்கி இந்த மதுக்கடையை படிப்படியாக ஒழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்படி முயற்சி பண்ணால் அந்த ஆட்சியை மீண்டு வர்றதுக்கு நீங்கள் வந்து ஒரு வாய்ப்பு கொடுப்பீங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் புதுசாக ஏதாச்சும் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம், மக்கள் வந்து அதாவது அந்த நேரத்தில் தான். இப்போ வந்து நம்ம வந்து அறுதிட்டு எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா அடுத்து வந்து கள நிலவரம் எப்படி இன்னும் ஒரு வருஷம் இருக்கு.
அதான் கடைசி நேரத்தில் எல்லாம் பணத்தை வாங்கிட்டு மாறிடுறானே.
அந்த நேரம் தான்.
அதனால தான்.
இப்போ வந்து யாராலுமே அடுத்து கணிச்சு 100% யாருமே கணிச்சு சொல்ல முடியாது.
எனக்கு என்ன தோணுது தெரியுமா? இந்த வந்து இந்த தேர்தல் ஆணையம் தான் இந்த குளறுபடிக்கு காரணம். பணம் கொடுக்குறவனை தடை செய்யணும், அந்த கட்சியை தடை செய்யணும், தேர்தல் நிற்க அனுமதிக்கக்கூடாது. அப்போ வந்து தேர்தல் ஆணையம் சரியாக இருந்தால் கட்சிகளை வந்து கட்டுப்படுத்த முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் கட்டுப்பாடு இழந்து இப்படி வந்து நம்ம நாடு இன்னும் வந்து கீழே தான் போகுமே தவிர மேலே வர வாய்ப்பு இல்லை. வல்லரசு ஆகிற கனவெல்லாம் நம்மளுக்கு இன்னும் பலிக்கலை. ஏற்கனவே அப்துல் கலாம் வந்து 2020ல் வல்லரசு ஆகும்னு சொன்னார், அவர் போயிட்டார். ஆனால் இன்னும் வல்லரசு ஆகலை. வல்லரசு ஆகாமல் வழங்காத அரசு ஆகிறதுனால தான் இந்த வல்லரசு ஆகாமல் நம்ம நாடு இருக்குது. நம்ம நாடு வல்லரசு ஆகணும்னு சொன்னால் நல்ல அரசு வேணுங்கிறது உங்களுடைய நோக்கம், என்னுடைய நோக்கம். நம்ம இருவருடைய நோக்கம் நிறைவேற கடவுள் உதவி செய்வார். ஓகே, நன்றிண்ணா. நன்றி.